அறிவியல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இரண்டாவது தலைப்பு வந்து அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். விஸ்வாமித்திரர் வந்து மிதிலை மாநகர வீதியில் வந்து ராமர் லக்ஷ்மணனோடு நடந்து போயிட்டு இருக்கிறார். மிதிலை மாநகர் வந்து மே அங்கே வந்து மதில் மேலே உள்ள கொடி வந்து அசைகிறது வந்து திருமகளே எங்கள்கிட்ட வந்து சீதாதேவியாக பிறந்திருக்காங்க, அவளுக்கு ஏற்ற கணவன் வந்து ராமன் தான், அதனால சீக்கிரமே வந்து அவரை வந்து மனம் புரிஞ்சு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது அந்த நிகழ்வு வந்து. மிதிலை மாநகர வீதியில் வந்து இவங்க நடந்து போயிட்டு இருக்கப்ப பொன்னாலான அரங்குகள்லாம் இருக்குது. அங்கே மகளிர் வந்து நாட்டியம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு புறம் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ள இளைஞர்களால் விடப்பட்ட யானைகள் வந்து ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. வயல்வெளியில் வந்து வரப்பில் வந்து உழவர்கள்லாம் எப்படி தானியங்கள்லாம் குமிச்சு வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி மிதிலை மாநகர வீதியில் வந்து பொன்கள், பொன் முத்தாரங்கள், தந்தங்கள் எல்லாத்தையும் வந்து மலை போல் குமிச்சு வச்சுருக்கிறாங்க. மகளிர் வந்து இந்த நிகழ்வெல்லாம் காட்டுறதுக்காக உப்பரிய மேலே வந்து சாளரங்கள் தோறும் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க அப்படியே போயிட்டு ஜனகரோட அரண்மனைக்கிட்ட போயிடுறாங்க. ஜனகரோட அரண்மனை வந்து அதுக்கு முன்னாடி உள்ள அகழியானது வந்து கங்கை நதியோட ஆழத்துக்கு வந்து ஒப்பானது. அது அவ்வளோ பெரிய அகழி உள்ள அரண்மனை வந்து ஜனகரோட அரண்மனை. இவங்க அந்த மாதிரி போகிறப்ப சீதாதேவியானவர் வந்து இது மேலே நின்றுட்டு இருக்கிறாங்க, கன்னி மாட்டில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வர்றதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இரு சீதையோட அழகிற்கு வந்து மன்னவர்கள் விண்ணவர்கள்லாம் அவங்க அழகுக்கு வந்து எல்லையே இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட அழகு வந்து அப்படி இருந்துச்சு. திருப்பாற்கடலை கடைந்த அமுதம் கூட சீதையோட அழகுக்கு வந்து ஒப்பாகாது. சீதையோட அழகான வந்து நிலவுலகத்தர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு வந்து தேவர்கள் மாதிரி இமய நாட்டம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வருந்துறாங்க. இமய நாட்டம்னா இமைக்க மூடப்பெறாத கண்கள்னு அர்த்தம். தேவர்கள் வந்து நம்மளுக்கு வந்து இமய நாட்டம் இருந்தால் வந்து ரெண்டாக அமையவில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பேற்பட்ட அழகு வாய்ந்தவள் சீதை. அவங்க வந்து கன்னிமால் நிற்கிறப்ப அவங்க வந்து ராமரை பார்க்குறாங்க. இருவர் கண்ணும் ஒருவரோட ப கண்கள் வந்து பற்றி கொண்டது. இவங்க வந்து பார்த்தது வந்து ஈருடல் ஓர் உயிர் போல ஆயிட்டாங்க. சீதை வந்து ராமனோட வலிமையான தோல் மீ தோள் மீதும், ராமர் வந்து சீதையோட கணங்கள் தனங்கள் மீதும் அவரோட பார்வையை பதிக்கிறார். இதை வந்து கம்பர் எப்படி வர்ணிக்கிறார்னா, எண்ணறு நலத்தினால் இணையவள் நின்றுளி கண்ணோடு கண் இணை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் அப்படின்னு சொல்றாரு. அவங்க வந்து ரெண்டு பேரும் இப்படி பார்த்துட்டு இருக்கப்ப விஸ்வாமித்திரர் நடக்க ஆரம்பிச்சிடறாரு. பின்னாடியே ராமர் போயிடுறாரு. சீதை வந்து நம்மளோட கண் இமைச்சா கூட அந்த ராமரை பார்க்க ஒரு நிமிஷம் நின்றுமே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை வந்து இமைக்காம ஓவிய பாவை போல நிற்கிறாங்க. அவங்க மனசு வந்து மதம் கொண்ட யானை போல கொஞ்சம் கூட கட்டுக்கடங்காமல் போயிடுது. சீ ராமர் பின்னாடியே போயிடுது. ராமர் அப்படி போன உடனே அவங்க வந்து இவர் வந்து ஒரு வேளை மன்மதனா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. மன்மதனா இருந்தால் அவர் வந்து கரும்பு வில்லு வைத்திருப்பார், இவர் வந்து மரவில்லு தான் வச்சிருக்கிறாரு. இந்த மரவில்லு வச்சிருக்கிற தோள்கள் வந்து எவ்வளோ பாக்கியம் செஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராமனே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து தமக்கு என் நம்மளுக்கு வந்து கணவனாக வரணும்னா அந்த அறுபதாயிரம் பேர் தூக்கக்கூடிய சிவதனுசு வளைச்சாதானே முடியும். அதனால இவர் வந்து வளைக்கிறப்ப அந்த சிவதனுசு வந்து பூமாலை மாதிரி ஆகணும்னு சொல்லிட்டு தேவர்களும் வேண்டிக்கிறாங்க. ஒரு பக்கம் சீதை இந்த மாதிரி இருக்கப்ப ராமரும் அங்கே போயிட்டு சீதையை நினச்சிட்டே இருக்கிறார். நம்ம வந்து கன்னி மாடத்தில் அந்த பெண்ணை பார்த்தோமே, அவள் வந்து கழுத்தை நம்ம பார்க்கல, ஒருவேளை திருமணம் ஆனவங்களா இருப்பாங்களோ, அப்படி பார்த்தா நம்மளுக்கு வந்து அது பெரும் இழுக்காகாதா, பிறன்மனை நோக்குதல் வந்து நம்மளுக்கு வந்து பெரிய இழிவு உண்டாகாதா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். நம்ம எந்த பெண்ணை பார்த்தாலும் நம்ம வந்து நமக்கு தாய் கௌசல்யா மாதிரி தானே பார்ப்போம், இன்னைக்கு ஏன் இப்படி பார்த்தோம், நம்ம வந்து எந்த தப்பும் செய்யாதனால கண்டிப்பாக அவங்க வந்து கன்னியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வர்றாரு. நன்றி, வணக்கம்.